வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 16/8/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 14/8/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோவுக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 485. இந்த 485க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5ஆம் நம்பர் பாருங்கள், சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதே போர்டில் கிடச்சதுனால நம்மளுக்கு 8 5 சேர்த்து கொடுக்காம மட்டும் பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு இன்றைக்கி ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. நேற்று நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது ஆல் போர்டு. அதே ஆல் போர்டில் கிடச்சிருந்த நம்பரை நம்ம வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 545. இந்த 545க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4ஆம் நம்பர் பி போர்ட்லையும் 5ஆம் நம்பர் சி போர்ட்லையும் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 5 4 அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம வந்து 4 5 4 5 ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். பிசி வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. 5 4 நம்ம கொடுக்கல, ஜஸ்ட் லிம்ஸ் ஆகிருக்கு. டபுள்ஸில் வந்ததுனால ஜஸ்ட் லிம்ஸ் ஆகிருக்கு. பாக்ஸும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா 5 4 அப்படின்றது வந்து 4 5 அப்படின்றது நமக்கு வந்து கனெக்ட் ஆகிருக்கு. பாக்ஸில் ஏபி பிசி அப்படியே வந்து கனெக்ட் ஆகிருக்கும். நம்ம டபுள்ஸில் எதிர்பார்த்த மாதிரி பார்த்திங்கன்னா 5 வந்து டபுள்ஸில் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா 6 மணிக்கு பார்த்திங்கன்னா டபுள்ஸில் வந்து நம்மளுக்கு அற்புதமாக வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆல் போலில் நம்மளுக்கு 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 2 போர்டு வந்து வெற்றி எடுத்திருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா 3 6 9. இந்த 3 6 9க்கு பார்த்திங்கன்னா 3 6 9 9ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா சி போல் போர்டு மாறா வெற்றி கிடச்சிருக்கு. 3 6 3 நம்பருமே கிடச்சிருக்கு. நம்மளுக்கு இன்றைக்கி போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. இந்த 6ஆம் நம்பரை சி போர்டில் கொடுத்துருந்தோம்னா, ஏ போர்டில் கொடுத்துருந்தோம்னா கூட நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. 2 செட்டில் நம்ம வந்து சேர்த்து கொடுக்க மாட்டோம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 2 3 9 5 3 6 அப்படின்ற பாக்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா 5 3 9 5 3 6 ஜஸ்ட்டில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 6 9 3 6 9க்கு நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்குன்பா. 2ல் ஒரு நம்பர் உள்ளே வந்ததுனால நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கும். கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த 5 2 இதுலேருந்து ஒரு நம்பர் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஆல் போர்டும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு நண்பா. அடுத்து பாருங்கள், 16/8/2025க்கான dear lotteryக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 8 3, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 4 9, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 2 5. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 8 4 8 9 8 5 4 5 9 5 3 9. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 8 4 8 5. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 4 2 8 4 5 8 9 2 8 9 5 3 4 2 3 9 5. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 8 4 5 8 9 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 9 4 9லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்டாக் வந்து ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 0. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 4 5 4 8 4 0 6 0 3 8 5 0. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 4 0 6 0. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 4 3 8 4 3 0 4 5 8 4 5 0 6 3 8 6 5 0. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 4 3 8 4 5 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 0 8 0லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்து ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 7. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 5 8 5 3 5 1 3 1 3 8 1 9 8. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 5 8 8 1. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 3 1 9 3 7 9 8 1 9 8 7 5 3 1 5 8 7. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 5 8 1 9 3 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1 3 1லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் வந்து ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 4 4 9 9 0 0 8 8 1 1 அப்படின்னு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டாலும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.